Welcome to Shristi Farms. நம்ம தோட்டத்தில் வந்து மஞ்சள் இலைகள்லாம் வந்து கருக தொடங்கிருச்சு. இந்த க மஞ்சள் இலைகள்லாம் இப்படி கருகுச்சுன்னா வந்து அறுவடைக்கு தயாராகிட்டு இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ இதுக்கப்புறம் வந்து நாங்கள் இலைகள்லாம் அறுத்து ஒன் வீக் டென் டேஸ் விட்டுட்டு கிழங்கு பெருத்த உடனே வந்து கிழங்கு வந்து தோண்டி எடுத்துருவோம். இந்த மஞ்சள் பயிர் பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் வந்து கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம். நீங்களும் ஒரு விவசாயியாக இருந்தேன்னா கண்டிப்பாக வந்து முயற்சி பண்ண வேண்டிய பயிர் வந்து மஞ்சள் பயிர் தான். நம்ம தமிழ்நாடை பொறுத்தவரையும் பார்த்தோம்னா சவுத் சைடு வந்து ஈரோடு, சேலம் இந்த சைடு வந்து நல்லா பண்ணுறாங்க. பட் நார்த் சைடு இந்த நார்த்து தமிழ்நாட்டில் வந்து யாருமே வந்து மஞ்சள் பயிர் பண்ணுறது கிடையாது. நல்ல வடிகால் அமைப்போட நிலங்கள் இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து மஞ்சள் பயிர் வந்து முயற்சி பண்ணலாம். நம்மளோட சேனல்லே வந்து மஞ்சள் விதைப்பு முதல் அறுவடை வரை எப்படி பராமரிக்கலான்றதை வீடியோ போட்டிருக்கேன். அந்த லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம பண்ணையிலேயும் வந்து தொடர்ந்து அஞ்சு வருஷமாக மஞ்சள் பயிர் பண்ணிகிட்ருக்கோம். அறுவடையில் வந்து நம்மளுக்கு ஏமாற்றம் கொடுத்ததில்லை. ஒன்லி லாஸ்ட் இயர் வந்து நாங்கள் நிலம் தேர்ந்தெடுக்கும் போது வடிகால் சரியாத இல்லாத நிலத்தை தேர்ந்தெடுத்துட்டோம். ஸோ அது மட்டும் ஈல்டு கம்மியாச்சு. மற்றபடி வந்து இது வரைக்கும் போட்ட வரைக்கும் வந்து நல்ல ஈல்டு வந்து கொடுத்துருக்கு. ஸோ கண்டிப்பாக முயற்சி பண்ணலாம் மஞ்சள் பயிரை. ஒன்லி திங் வந்து இது மஞ்சள் எடுத்ததுக்கப்புறம் அதோட ப்ராசஸிங் முறை தான் வந்து இந்த சைடு வந்து நிறையா கிடையாது, பாலிஷிங் இதெல்லாமே. ஏன்னா அந்த சவுத் தமிழ்நாட்டில் வந்து நல்லா டன் கணக்கில் பண்ணும்போது வந்து அதுக்குரிய எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் லார்ஜர் எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது. நம்ம சிறு குறு விவசாயிகள் பண்ண ஆரம்பித்தோன்னா கண்டிப்பாக அதுக்கான எக்யூப்மெண்ட்ஸும் வந்து மார்க்கெட்டில் வர ஆரம்பிக்கும். மஞ்சள் பயிரும் ஒரு பணப்பயிர் வகை சேர்ந்தது தான். ஸோ நீங்களும் உங்கள் விவசாயத்தில் இதை கண்டிப்பாக மஞ்சளை வந்து முயற்சி பண்ணி வந்து பயனடைங்க. Thank you.